என்ன உங்களோட குறிக்கோளோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நைட்டு தூங்க போறீங்க இல்லையா, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நீங்களே நல்லா உட்காந்து நிதானமாக உட்காந்து உங்களுடைய கனவுகளை எல்லாத்தையுமே பட்டியல் போடுங்க. அவங்ககிட்டயே கண்ணை மூடி உட்காந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் உள்நோக்கி, அதாவது நீங்கள் சொல்ல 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 அது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய ஆள் மனசுல, அதாவது சப்கான்சியஸ் மைண்ட், அந்த ஆள் மனசுல போய் பதிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் சொல்லி ஒரு பத்து நிமிஷம் சொல்லிட்டு நீங்கள் தூங்க போறப்ப இந்த கடைசியா நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த பதிவுகள் தான் உங்களுடைய ஆள் மனசுல இருக்கும். இந்த பதிவுகள் ஆள் மனசுல போய் உட்கார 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 நீங்க இதை டெய்லி சொல்லிக்கிட்டு வர வர, அதாவது தினந்தோறும் நீங்க இதை பாராயணம் மாதிரி பாடிக்கிட்டு வர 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 சப்கான்சியஸ்ல போய் உட்காந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு தந்தை மாதிரி இருக்காங்க இல்லையா அந்த பிரபஞ்சம், பிரபஞ்சத்திட்ட போய் இந்த விஷயத்தை ஒப்படைச்சிருவாங்க. ஒப்படைக்கிறப்ப உங்களுடைய ஆழ் மனதும் இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து உங்களுடைய கனவை மிக விரைவில் அற்புதமா நிச்சயமா நல்லபடியா முடிச்சு கொடுப்பாங்க. உங்க வேலை ரொம்ப